ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. நீங்கள் இன்றைக்கி ரொம்ப intresting ஆன டாப்பிக்கை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். புத்திசாலித்தனம், அதாவது இன்டெலிஜென்ட்டாக இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால், உங்கள் நிறைய பேருக்கு ஸ்கூல் லேர்னிங் அண்டு நிறைய மார்க் எடுக்கிறது அப்படின்னு தான் தோணும். ஆனால் இந்த மார்க்கை மட்டும் வச்சு அவங்க புத்திசாலித்தனத்தை கணக்கு போட முடியாது. ஆவரேஜ் பீப்புளை விட இன்டெலிஜென்ட் பீப்புள் அவங்க லைஃப்பையும் சொசைட்டியையும் சில யூனிக்கான பிஹேவியர்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த பிஹேவியர் ஆர் ஹேபிட்ஸ் அவங்க மற்றவங்களை விட வித்தியாசமானவங்களாக இருக்க வைக்கிது. அதோட அவங்க லைஃப்பையே மீனிங்ஃபுல்லாக மாற்றிடுறாங்க. இவங்கள மாதிரி நாமளும் நம்ம லைஃப்பை ப்ரொடக்டிவாக கொண்டு போகலாம் இந்த 8 குவாலிட்டிஸை வச்சு. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த 8 குவாலிட்டிஸையும் உங்கள் வீட்டு மளிகை லிஸ்ட்டு மாதிரி லிஸ்ட்டு போடாமல் உங்கள் லைஃப்பையே சேஞ்ச் பண்ண போகிற ஒரு டீப் வியூவாக, அதாவது ஆழமான பார்வையாக இருக்க போகுது. டைமை வேஸ்ட் பண்ணாமல் வீடியோ பார்க்க போகலாம். Quality number 1, infinity curiosity. புத்திசாலிங்க கிட்டே இருக்க ரொம்ப முக்கியமான பண்பில் ஒன்று தான் இந்த எல்லையில்லா ஆர்வம். ஒரு குழந்தை எப்படி அதோட உலகத்தை சுற்றி இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சிக்க நினைக்குமோ அதே மாதிரியான இன்ட்ரெஸ்ட் இவங்க லைஃப் ஃபுல்லாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று தேடி தேடி லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வெளிப்படுத்துகிற ஆர்வம் ரொம்பவே மலைப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரியெல்லாம் மேலோட்டமாக பார்க்காம ஏன், எப்படி, எதுக்கு அப்படின்னு பல கொஷின்ஸை கேட்டு அவங்கள சுற்றி நடக்கிற விஷயத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தெரிஞ்சிக்கவும் செய்வாங்க, அதோட புரிஞ்சிக்கவும் செய்வாங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ கூலி படம் இந்த டேட்டில் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. ஆனால் அதே புரிஞ்சுக்கிறது அப்படின்னா கூலி படத்தில் ஒர்க் பண்ண technicians, actress, stunt, song, lyrics, mass dialogue அப்படின்னு எல்லாத்தையுமே படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நல்லா புரிஞ்சு வச்சுப்பாங்க. அதே தான் ஷேர் மார்க்கெட்லேயும். யாரோ யூடியூப்பில் சொல்கிறாங்கன்னு இது பை பண்ணுங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் அதை நம்பக்கூடாது. அந்த கம்பெனி பற்றின ஹிஸ்ட்ரியை புரிஞ்சு அனலைஸ் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். ஒரு மிஷினோட மெக்கானிசம், ஒரு சொசைட்டி ப்ராப்ளம்ஸ்க்கான காரணம், புதிய கண்டுபிடிப்போட ஃப்ளாஷ்பேக், அது எதுவாக இருந்தாலும் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ப்ராசஸில் இறங்கிடுவாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் தான் அவங்கள புதுசாக ஏதாவது கற்றுக்கணும், கற்றுக்கவும் கண்டினியூஸ் லேர்னிங் செய்யவும் ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கவும் தூண்டுது. இந்த குவாலிட்டி எப்பயுமே அவங்கள ஒரு டயர்டான ஸ்டேஜுக்கு கொண்டு போகாமல் இருக்க வைக்கிது. எப்பயுமே ஒரு நியூ லேர்னிங்கை தேட வச்சுக்கிட்டே இருக்கும். அதோட நம்ம பாடி மூலாதார சக்கரத்தை இயக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இதை பற்றி நம்ம அப்துல் கலாம் ஐயாவும் சொல்லியிருக்காங்க. கனவு காணுங்கள், கனவு எண்ணங்களாகும், எண்ணங்கள் செயல்களாகும். அவங்க ஏன் கனவு காணுங்கன்னு சொல்கிறாரு தெரியுமா? நமக்கு வரக்கூடிய கனவு இந்த உலகத்தோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, அதை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்ற இன்ஃபினிட்டி க்யூரியாசிட்டியில் தான் கனவே வரும். புது விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இல்லாதவங்களால் பெரிய கனவை காணவே மாட்டாங்க. உங்களை சுற்றி நடக்கிற விஷயத்த நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க, நீங்கள் லாஸ்ட்டாக எந்த விஷயத்தை ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்ற கேள்வியை எப்போ கேட்டிருக்கீங்கன்னு திங்க் பண்ணி பாருங்கள். Quality number 2, adapts itself to the situation. உலகத்தில் இப்போ வரைக்கும் மாறாமல் இருக்கிறது மாற்றம் ஒன்று தான். அது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அந்த மாற்றத்துக்கு ஏற்ப நாம் எப்படி நம்மளை மாற்றிக்கிறோம் அப்படின்றதுல தான் நம்ம புத்திசாலித்தனம் இருக்குது. புத்திசாலிங்க எப்பயுமே எல்லாவித சூழலுக்கும் பொருந்துகிற மாதிரி அவங்கள மாற்றிக்கிறதோட அவங்களுக்கு வளைந்து கொடுக்குற தன்மையும் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத சேலஞ்சஸ் அண்டு சுச்சுவேஷனோ வந்தாலுமே பதட்டமே பட மாட்டாங்க. மாறாக அதை எப்படி அவங்களோட வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணிக்க முடியும்னு அவங்க பிளான் அண்ட் அப்ரோச் இருக்கும். பழைய பழக்கங்கள் அண்டு சிந்தனைகளை கெட்டியாக பிடிச்சிக்காம எப்போ புதுசாக ஏதாவது டெக்னிக் வருதோ அதை எதிர்க்காமல் அதை கற்றுக்கிட்டு அவங்க ஃபீல்டில் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. இந்த வளைஞ்சி கொடுக்குற தன்மையால் எந்த ஒரு சுச்சுவேஷனையுமே அவங்களால பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண வைக்கும். நாம் எல்லாரும் ஒரே மாதிரியான திறமையை வச்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம எல்லாரும் அவங்க அவங்க திறமையை வளர்த்துக்க சமமான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றத்தை எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் நாம் ஏற்றுக்க வேண்டியது அவசியமான ஒன்று. Quality number 3, being open mind set. எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்கிறவங்க உண்மையிலே புத்திசாலிங்க இல்லை. புத்திசாலிங்க திறந்த புத்தகம் மாதிரி ஓப்பனாக இருப்பாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட ஒருத்தர் நீங்கள் எப்படி இவ்வளோ புத்திசாலியாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் எனக்கு தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்குவேன் அண்ட் அதை தெரிஞ்சிக்க என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்தால் அதை மல்டிபிள் வேஸில் அப்ரோச் பண்ணி தேவைப்பட்டால் அவங்க டிசிஷனை மாற்றிக்கவும் செய்வாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு ஈகோ பார்க்க மாட்டாங்க.
இந்த குவாலிட்டி அவங்கள பலதரப்பட்ட மக்கள் கூட பழக வைக்கும். உலகத்தை பற்றின ஒரு பரந்த புரிதலை புரிய வைக்கவும் உதவுது. லேர்னிங்க்கு லிமிட்டே இல்லை. ஓப்பன் மைண்டடாக கற்றுக்க தயாராக இருக்கவங்களால் மட்டும்தான் இந்த வரம் போன்ற அறிவு கிடைக்க செய்யும். புதுசாக ஒரு யோசனையை கேட்கக்கூட முடியாதவங்களால் புதுசாக ஒரு லேர்னிங்கை கற்றுக்க முடியாது. உங்களுக்கு ஆப்போசிட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்படி ஏற்றுக்கிறீங்க, அதை ஏற்றுக்கிற மனப்பான்மை உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு யோசிங்க. Quality number 4, keeping emotions under control. புத்திசாலித்தனம் அப்படின்றது வெறும் அறிவு கூர்மை மட்டும் இல்லை, எமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதும் தான் இருக்குது. புத்திசாலிங்க அவங்க எமோஷன்ஸை ரொம்ப சூப்பராக கையாளுவாங்க. கோபம், வருத்தம், மகிழ்ச்சி இந்த மாதிரி சரியான நேரத்தில் அதுவும் சரியான அளவில் தான் வெளிப்படுத்துவாங்க. அதனால் எந்த ஒரு பர்டிகுலர் எமோஷன்ஸ்க்குமே அடிமையாக மாட்டாங்க. எக்ஸாம்பிளாக ஏதோ ஒரு சண்டை வருதுன்னா கண்மூடித்தனமாக கோவப்படாமல் நிதானமாக யோசித்து பிரச்சனையை தீர்க்க பார்ப்பாங்க. அதோட எங்கே அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்ற மனப்பான்மை இருக்கவங்க கிட்ட கூட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை க்ரியேட் பண்ணுவாங்க. அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. மற்றவங்க எமோஷன்ஸை புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கவும் செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம், ஒரு நல்ல நண்பன் 100 நூலகங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நண்பர்களை வளர்த்துக்கணுன்னா எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியலன்னா நல்ல உறவுகளை ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடியாது. உங்கள் கோவத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ, மற்றவங்க எமோஷன்ஸ்க்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ அப்படின்றத பொறுத்து தான் உங்கள் வேல்யூ இருக்கும். Quality number 5, self awareness. புத்திசாலிங்க அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பலம், பலவீனம், அவங்க எண்ணங்களை பற்றிய ஓட்டம், அவ்வளோ ஏன் நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுதுன்னு கூட அவங்களால கெஸ் பண்ண முடியும். இந்த சுச்சுவேஷன் வந்தால் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு கூட அவங்களுக்கு தெரியும். அவங்க திறமையை எங்கே காட்டணும், எந்த இடத்துல இன்னும் ஆட் ஆன் விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்ற தெளிவு அவங்களுக்கு இருக்கும். இது அவங்க கண்டினியூஸ் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க செஞ்ச தப்பில் இருந்து கற்றுக்கிட்ட விஷயத்த திரும்பவும் அதே தப்பு நடக்காமல் இருக்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இது வெறும் செல்ஃப் அனலைஸ் இல்லை, அவங்க க்ரோத்துக்கு தேவையான சேஞ்சஸை செய்யக்கூடிய தைரியம்னு தான் நான் சொல்லுவேன். சக்ஸஸ் தான் வேணும்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் ஃபெயிலியர் உங்கள் கிட்டேயே வர முடியாது. இது எப்போ வரும்னா உங்களை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறப்ப தான் வரும். Quality number 6, ability to solve problems easily. இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனுஷங்களே இல்லை தான். ஆனால் புத்திசாலிங்க பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டாங்க, மாறா ஒரு சவாலாகவே பார்ப்பாங்க. புத்திசாலிங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதோட ஆணி வேர் எங்கே இருக்கோ அதை கண்டுபிடிச்சி சால்வ் பண்ண பார்ப்பாங்க. அண்ட் அதை லிஸ்ட்டு போட்டு ஒவ்வொரு தீர்வோட சாதகம் என்ன அண்ட் அதோட பாதகம் என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணி ப்ராக்டிக்கலான அண்ட் ஆல்சோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மெத்தடை தான் சூஸ் பண்ணுவாங்க. This is not just an informal analyse, it is finding innovative solutions. ஒரு சிக்கலான சூழ்நிலை வந்தால் அதுக்கு ஃபஸ்ட்டு பதட்டப்படாமல் நிதானமாக திங்க் பண்ணி தெளிவான பாதைக்கு வழியை வகுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Quality number 7, a sense of humour. இதை சொன்னதும் உங்களுக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்கும். அவங்கக்கிட்ட இருக்க காமெடி சென்ஸ் எந்தவித சிக்கலையும், இன்னும் சொல்லப்போனால் இடியாப்ப சிக்கலையும் அதோட எல்லாவித தடைகளையும் நம்ம கமல் சொல்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு லைட்டாக எடுத்துப்பாங்க. அதை டைரெக்டாக அப்ரோச் பண்ணாமல் வேறு ஏதாவது வழி இருக்கான்னு திங்க் பண்ணுவாங்க. கரெக்டான டிசிஷனை எடுக்க யூஸ் ஆகும் இந்த காமெடி சென்ஸு. சிக்கலான சூழ்நிலை இருந்தாலும் இந்த குவாலிட்டியை வச்சு டிப்ரெஷனை குறைச்சி நியூ ஆன்சரை கண்டுபிடிப்பாங்க. அவங்களையே அவங்க கிண்டல் செஞ்சுக்கிட்டு அவங்க கூட இருக்கவங்களையும் ஹாப்பியாக வச்சுப்பாங்க. இந்த குவாலிட்டி அவங்கள சொசைட்டி கூட குயிக்காக மிங்கிள் பண்ண உதவும். இது அவங்களோட க்ரியேட்டிவ் தாட்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். Quality number 8, neutral analyse, அதாவது நடுநிலையான பகுப்பாய்வு. இதை பற்றி அப்துல் கலாம் ஐயாவும் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பார். நீங்கள் சூரியனை போல் பிரகாசிக்க விரும்பினா முதல்ல சூரியனை போல் எரியணும். இந்த கடின உழைப்பு கடினமான உண்மைகளை சமாளிக்க உதவியாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் உண்மையை ஏற்றுக்கிறது கடின உழைப்போட ஒரு பகுதி தான். நீங்கள் ஒரு டிசிஷனை எடுக்கிறீங்கன்னா உங்கள் எமோஷன்ஸால் பாதிக்கப்படாமல் ஒருதலை முடிவாக இல்லாமல் நடுநிலை முடிவாக தான் இறுதியாக இருக்கணும். ஓகே மக்களே, இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள். இல்லைனா இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அப்போதான் நீங்கள் ஒரு ஒன் மேன் ஆர்மியாக இருப்பீங்க உங்கள் லைஃப்பில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். பாய்.